ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஊருக்கு போயிட்டு திரும்பியும் வரும்போது நைட்டு டின்னருக்கு வந்து கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் ரைஸ் அப்புறம் சிக்கன் நூடுல்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். நைட்டு வந்து லேட் நைட் அப்படிங்கிறதுனால சரி கடையில் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானுக்காக தான் வாங்கியிருந்தேன். சாப்பிட்டுட்டு தூங்கிட்டோம். படுத்து ஒரு அரை மணி நேரத்துலலாம் வந்து ஒரே வாமிட் வர்ற மாதிரி ஒரு மாதிரி இருந்துச்சு. ஃபுட் பாய்சன் ஆகிட்டு போல். பிள்ளைங்க நூடுல்ஸ் சாப்பிட்டனால அவங்க தப்பிச்சுக்கிட்டாங்க. நான் வந்து ரைஸ் சாப்பிட்டேன். எனக்கு வந்து சுத்தமாக ஒத்துக்கலை. படாத பாடு படுத்தி எடுத்துருச்சு. இந்த ஒரு வேளை சாப்பாடு வந்து இந்த மாதிரி படுத்துமா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து எனக்கு ஆயிட்டு, அதுலேருந்து எப்போயுமே வந்து கடையில் அந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ரைஸ் பார்த்தாலே ஆசையே போயிடுச்சு. அந்தளவுக்கு வந்து நான் அனுபவிச்சுட்டேன். அதனால் எப்போயுமே வந்து இந்த மாதிரி சிக்கன் ரைஸ்லாம் சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துச்சுன்னா வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கிறது. ரொம்ப சிம்பிளாக நம்மளே செய்ய போகிறோம், அதுக்கு எதுக்கு கடையில் வினையை விலை கொடுத்து வாங்குவானே அப்படிங்கிறதுக்காக நானே ரெடி பண்ணிக்குவேன். ஒன்றும் இல்லை, சிக்கன் 65 வந்து எப்படி நம்ம மேரினேட் பண்ணுவோமோ அதே மாதிரி மசாலா போட்டு குட்டி குட்டி பீசஸாக சிக்கனை கட் பண்ணி சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுக்கணும். கடாயில் எண்ணெய் சேர்த்து இடித்த பூண்டு அது கூட மேரினேட் பண்ண சிக்கன் சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு வேக விட்டோண்டா சிக்கன் வந்து வெந்து வந்துடும். இது கூடவே 2 முட்டை சேர்த்துருக்குறேன். முட்டையுமே நல்லா கொத்தி விட்டுட்டு இது கூட வடித்து வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸ், அது கூட மிளகுத்தூள், சீரகத்தூள், கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் லெமன் வந்து ஜூஸ் வந்து சேர்த்துக்கணும். நல்ல ஒரு ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். கூடவே மல்லி இலை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி சூடாக சர்வ் பண்ணோம்னா ரொம்ப அருமையான டேஸ்டியான சிக்கன் ரைஸ் ரெடி ஆகிடும். வேணும்னா இதில் வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கலாம். என் ஸ்டைலில் சிக்கன் ரைஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.